இந்த வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆபரேஷன் நோவா என்கிற அவருடைய சயின்ஸ் ஃபிக்ஷன் என்கிற என்று சொல்லக்கூடிய விகடனில் தொடராக வெளிவந்து பெரும் வரவேற்பை பெற்ற நாவல், அந்த தொடர்கதை என்பது இங்கே நாவலாக இங்கே வெளிவருகிறது. அதே போல அவருடைய மிகச்சிறந்த சிறுகதைகளை கொண்ட தொகுப்பான மஞ்சு அக்காவின் மூன்று முகங்கள் என்கிற சிறுகதை தொகுப்பும், மானுடப் பண்ணை என்கிற அவருடைய நாவல், அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டு பரவலான வாசக கவனத்தை பெற்ற அவருடைய அந்த நாவலினுடைய புதிய பதிப்பும் இன்று உயிர்மை பதிப்பகத்தால் இந்த மூன்று நூல்களும் வெளியிடப்படுகின்றன. இந்த விழாவிற்கு இங்கே தலைமையேற்று இந்த நூல்களை வெளி வெளியிடுவதற்காக வருகை தந்திருக்கிற பேராசிரியர் சுபவீரபாண்டியன் அவர்கள் மற்றும் இங்கே மற்றொரு நூலான மஞ்சு அக்காவின் மூன்று முகங்கள் நூலை வெளியிட வந்திருக்கிற எஸ் சங்கரநாராயணன் அவர்கள், அதே போல இந்த மானுடப் பண்ணை நாவலை வெளியிடுவதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய அருமை நண்பர் ஆண்டனி அவர்கள், இந்த புத்தகங்களை பற்றி இங்கே சிறப்புரையாற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய சுரேஷ் பாலகிருஷ்ணன் என்கிற சுபா, அந்த இருவருக்கும், கண்மணி குணசேகரன் அவர்களுக்கும் யுவகிருஷ்ணா அவர்களுக்கும் என்னுடைய என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். தமிழ்மகனை பொறுத்த வரைக்கும் ஒரு பதிப்பாளனாக எனக்கு ஒரு ஆச்சரியம் இருக்கிறது. அதாவது அவருடைய வெட்டுப்புலி நாவல் வெளிவந்த போது அந்த நாவலுக்கு ஒரு மௌனமான ஒரு வாசக பரப்பு ஒன்று உருவாவதை நான் சுவாரஸ்யத்துடன் கவனித்துக் கொண்டிருந்தேன். அந்த நாவலை பற்றி பெரிய மதிப்புரைகள் வெளிவரவில்லை, எந்த பரபரப்பும் அதை சுற்றி உருவாக்கப்படவில்லை, ஏதாவது சர்ச்சைகள் உருவாக்கப்படவில்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு குறைந்தபட்சமாக ஒரு புத்தகத்திற்கு செய்ய வேண்டிய ஒரு சிறிய வெளியீட்டு விழா என்பதை தாண்டி ஒரு பதிப்பாளனாக கூட நான் எதுவுமே செய்யவில்லை. ஆனால் தொடர்ந்து அந்த நாவலை யாரோ எப்படியோ கண்டுபிடித்து தொடர்ந்து வாசித்துக் கொண்டே இருந்தார்கள். அதை பற்றி எங்காவது ஒரு குறிப்புகள் எழுதப்பட்டுக் கொண்டே இருந்தன. விற்பனையிலும் கூட அந்த அந்த சமயத்தில் வெளிவந்த மற்ற நாவல்களை விட இந்த நாவல் அதிக கவனம் பெறுவதை நான் கவனித்துக் கொண்டே இருந்தேன். யார் இதை பரப்புகிறார்கள்? எப்படி ஒரு புத்தகம் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது? உண்மையிலேயே நாம் நிறைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை பற்றி எல்லாம் இன்னைக்கு நிறைய பதிப்பாளர்கள்லாம் யோசிக்கிறோம். இந்த புத்தகத்தை இது செஞ்சா நம்ம வந்து ஒரு பெரிய பிரபலப்படுத்தலாம், அது செஞ்சா பிரபலப்படுத்தலாம் அப்படின்ட்டு. ஆனா இது எதுவுமே இல்லாம ஒரு ரைட்டர் எப்படி டிராவல் பண்ணிட்டே இருக்கார்? அவருக்கு தெரியும். உங்களுக்கு பார்த்தா அவர் ஒரு பரபரப்பான மனிதர் அல்ல. இன்னும் சொல்ல போனா தன்னை சுற்றி பரபரப்புகள் ஏதாவது உருவாகிவிடக் கூடாது என்று கவலைப்படக்கூடிய ஒருவர் அவர். உருவானால் அது அவருக்கு ஆபத்தும் கூட. இப்படியெல்லாம் அவர் பலவிதமான ஒரு ஒரு தனித்து இருக்கக்கூடிய ஒருவர். ஆனால் அவர் அவருக்கு தொடர்ந்து வாசகர்கள் உருவாகி கொண்டே இருக்கிறார்கள். எந்த ஒரு எழுத்தாளன் அவன் பிரபலமாக இருக்கிறானா இல்லையா என்பதெல்லாம் இரண்டாம் பட்சம். அவன் தனக்கான வாசகர்களை யார் உருவாக்குகிறானோ அவன் தான் முக்கியமான எழுத்தாளன். இன்றைக்கு பேசப்படுகிற அல்லது இன்றைக்கு மிக முக்கியமாக கவனிக்கப்படுகிற எல்லோருமே தங்களுடைய வாசகர்கள் அவர்களே முயன்று உருவாக்கியவர்கள். ஃபாலோயர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தன்னை எப்படி ஒரு எழுத்தாளன் உருவாக்குகிறான்?
ஒரு பண்பாட்டு அமைப்பிற்குள், ஒரு சமூக அமைப்பிற்குள் அவன் பிரதிபலிக்கிற மதிப்பீடுகளின் வழியாக, இலக்கியத்திற்குள் அவன் பிரதிபலிக்கிற மதிப்பீடுகளின் வழியாக அவன் தன்னுடைய வாசக பரப்பை உருவாக்குகிறான். அவனுடைய சகோதரர்களை அவன் கண்டுபிடிக்கிறான். இப்படித்தான் ஒவ்வொரு எழுத்தாளனுமே தன்னை சுற்றி ஒரு மையத்தை அவன் உருவாக்குகிறான் என்று தோன்றுகிறது. அந்த விதத்தில் தமிழ் மகனுடைய இந்த பயணம் என்பது, அவர் பலவிதமான நாவல்களை தொடர்ந்து எழுதியிருக்கிறார் என்றாலுமே கூட தமிழ் வாழ்க்கை, தமிழ் பண்பாடு, தமிழர்களுடைய அரசியல் என்கிற ஒரு மையம் என்பது தொடர்ந்து அவருடைய புனைவுகளில் இருந்து கொண்டே இருக்கிறது. இதை எழுதியவர்கள் மிக மிக குறைவு. தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கலாச்சார சக்தியாக இருக்கக்கூடிய, அரசியல் சக்தியாக இருக்கக்கூடிய திராவிட இயக்க பின்புலம் சார்ந்தும், தமிழ் வாழ்க்கையினுடைய ஆதாரமான அரசியல் கருத்துருவாக்கங்கள் சார்ந்தும் அதை நாவல்களுக்குள் கொண்டு வருவது, அதை தன்னுடைய புனைவுகளுக்குள் கொண்டு வருவது என்பது அதை செய்த எழுத்தாளர்கள் மிக மிக குறைவு என்று நான் நினைக்கிறேன். அந்த வகையில் தான் தமிழ்மகனுடைய இடம் என்பது எப்பவுமே மிகவும் தனித்துவமானதாக இருந்திருக்கிறது. திடீரென்று பார்த்தீர்கள் என்றால் அவர் தனக்கு மிகவும் பழக்கமான ஒரு களத்தை மட்டுமல்ல, அதற்கு சம்பந்தம் இல்லாத, தனக்கு நேரடியாக பெரிய அனுபவங்கள் இல்லாத களங்களை எடுத்துக்கொண்டு அவர் நாவல் எழுதுவதையும் நான் கவனித்திருக்கிறேன். இப்பொழுது நாங்கள் உயிர்மை வெளியிட்ட மலைய தமிழர்களை பற்றி அவர் எழுதிய ஒரு நாவல். அந்த நாவலுக்காக அவர் தனியாக ஒரு ஆய்வுகளை மேற்கொள்கிறார், அதை நோக்கி தேடி போகிறார். பொதுவாக எழுத்தாளர்கள் தங்களுக்கு தெரிந்த குடும்ப கதைகளையும் சாதி கதைகளையும் எழுதுவது என்பது மிகவும் இயல்பான ஒரு விஷயம். அதை தாண்டி தான் அறியாத ஒரு களத்தை நோக்கி நகர்ந்து செல்வது என்பது, அதே போல இந்த சயின்ஸ் பிக்ஷன் என்று சொல்லக்கூடிய அந்த ஜானர், அதிலே எழுது இன்றைக்கு மிக குறைவான எழுத்தாளர்கள் தான் தமிழில் அதை எழுதுகிறார்கள். ஏனென்றால் அதற்கு வேறொரு தனிப்பட்ட ஒரு பிரயாசையும் படிப்பும் அதற்கான ஒரு பெரிய ஒரு கனவும் இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஒரு ஒரு யதார்த்தமான கதைகளை எழுதி கொண்டிருந்த ஒரு எழுத்தாளர் திடீர்னு ஒரு ஜம்ப், அதிலிருந்து ஒரு ஒரு அறிவியல் புனைகதையை நோக்கி அவர் செல்கிறார். இப்படியாக பலவிதமான எழுத்து முறைகளை தன்னுடைய எழுத்துக்களில் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிற, அதன் மீது ஒரு பெரிய சுவாரஸ்யத்தை உருவாக்குகிற, வாசக கவனத்தை உருவாக்குகிற ஒரு எழுத்தாளராக இன்றைக்கு தமிழ்மகன் நம் முன்னால் இருக்கிறார். ஒரு பத்திரிகையாளராக அவருடைய பணிகளை தாண்டி அவருடைய இந்த முகங்கள் மஞ்சு அக்காவுக்கு மட்டுமல்ல, இவருக்கும் பல முகங்கள் இருக்கின்றன. அந்த முகங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு நாளாகத்தான் இன்றைய புத்தக வெளியீட்டு விழாவை நான் பார்க்கிறேன். உயிர்மை அவருடைய நூல்களை தொடர்ந்து ஆசையுடன் ஆர்வமுடன் வெளியிட்டு வந்திருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கும் இந்த மூன்று நூல்களையும் வெளியிடுவதில் நாங்கள் மிகவும் பெருமை அடைகிறோம். இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.